If the difference between simple interest and compound interest for three years at five percentage is rupees one eighty-three, then find the principal. மூன்று ஆண்டுகளுக்கு கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் நூத்தி எண்பத்தி மூணு ஆக ஐந்து சதவீத ஆண்டு வட்டி வீதத்தில் கிடைத்தால் அசலின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. The difference between simple interest and compound interest மூணு வருஷத்துக்குள்ள ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P R square three hundred plus R divided by hundred cube. இதோட வேல்யூ வந்து ஒன் எயிட்டி த்ரீ. இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா நம்ம principal வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். பார்ப்போம். P into R square, R வந்து five, five into five twenty five plus three plus three hundred plus five three zero five divided by hundred into hundred into hundred is equal to one eighty-three. Cancel பண்ணோம் அப்படின்னா நாலு, கேன்சல் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு ஆறு முப்பது, ஒன்று அஞ்சு பத்து இருபது, இந்த அறுபத்தொன்று அப்படி இங்கே வந்து கேன்சல் பண்ணலாமா? மூணு வரும் ஆயிரம். இப்போ P is equal to three into இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எண்பது இன்டு நூறு, twenty four twenty four thousand. பிரின்சிபலோட value வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். அவ்வளோதான். நான் ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்.